Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த சூழலில் இந்த தேர்தலை புறக்கணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்கார். ஒரு ரொம்ப ஆபத்தான ஒரு முடிவு எடப்பாடி பழனிசாமி எடுத்தது. கொஞ்சம் வந்து ஒரு ரிஸ்கான முடிவை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கார் தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது மூலமாக. ஆனால் ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் தலைவர் எடுக்கிற எந்த முடிவுலையுமே வந்து காரணங்கள் இல்லாமல் இருக்காது. அதற்கான பலன்களை வந்து அவங்க யோசிச்சிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் இருக்கிற சாதகங்கள் என்னென்ன, பாதகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார் நேற்று. என்னன்னா, இதுவரைக்கும் நிறைய தேர்தலில் வந்து வரிசையாக நம்ம தோத்துட்டோம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நாங்கள் தான் நிற்க போகிறோம் அப்படின்னு தனியாக நின்று தொண்டர்களுக்கு வந்து தோல்வியை பரிசளிக்க போகிறோமா, இல்லை ஒற்றுமையாக ஒரே அணியாக நின்று தொண்டர்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப கிளவராக அதுக்கான விஷயங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வராமல் ஓபிஎஸ்ஐ இணைக்கணும், தினகரனை இணைக்கணும், சசிகலாவை இணைக்கணும் அப்படிங்கிறது தொடர்பான விவாதங்களுக்குள்ளே எல்லாம் போகாமல் இந்த தேர்தலே வந்து புறக்கணிக்கிறதா அறிவிச்சிட்டார். இதில் வந்து அவருக்கு இருக்கிறது ஒன்று வந்து ஓபிஎஸ் டிடிவி இவங்களுடைய அந்த ஃபேக்டரை வந்து இப்போதைக்கு வந்து தள்ளி விட்டுட்டார். அதே மாதிரி வந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்தாலும் அதிமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இடைத்தேர்தல் அப்படிங்கிற ஒன்று நடந்தால் அதில் வந்து ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு கட்சிகளும் சேர்ந்தே வந்து தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக உருவாக்கி வச்சிருக்காங்க. இதில் வந்து பெரிய பங்களிப்பு வந்து அதிமுகவை தான் சேரும். முதல் முறையாக வந்து 2001 to 2006 அந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் தான் பொது தேர்தல் காலகட்டம் இல்லாமல் தனியாக நடந்த எல்லா இடைத்தேர்தல்கள்லையுமே வந்து ஆளும் கட்சி ஜெயிக்கிற பழக்கம் வந்து வழக்கமானது அந்த ஆட்சி காலகட்டத்தில் தான். ஸோ வந்து அதிமுகவுக்கு தெரியும் இடைத்தேர்தலினுடைய முடிவுகள் எப்படியா இருக்கும் அப்படிங்கிறது. மறுபடியும் ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சு அதுலேயும் வந்து தோல்வி அடைஞ்சு 10 தோல்விக்கு பிறகு 11வது தோல்வியாக வந்து இது ஏன் நமக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி யோசிச்சிருக்கலாம். ஏற்கனவே வந்து ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருக்கிறவங்க அவரை வந்து 10 தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற டேக்லைனோட சொல்லி தான் வந்து சொல்கிறாங்க. அது 11 தோல்வியாக மாறிட வேணாம் அப்படிங்கிறதுல வந்து இந்த முடிவு எடுத்திருக்கார். அது வந்து அவருக்கு ஒரு சாதகம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாமக போட்டியிடுது. அந்த பெல்ட் வந்து பாமகவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு பெல்ட். இதில் வந்து தோல்வி அடைகிறது அப்படிங்கிறத தாண்டி பாமக கொஞ்சம் ட்ரை பண்ணிச்சுன்னா அதிமுகவை 3ஆம் இடம் தள்ளுறதுக்கான வாய்ப்பும் வந்து விக்கிரவாண்டியில் இருக்கு. அந்த விஷயத்தையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தவிர்த்திருக்கார். இதற்கு அடுத்து எதிர்கால கூட்டணியினுடைய வியூகங்களும் வந்து இதுக்குள்ளே இருக்கிறதாகவும் வந்து நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த தேர்தல் மும்முனை போட்டியாக இருந்தது அப்படின்னா திமுக, அதிமுக, பாமக அப்படிங்கிற 3 முனைகள் இருக்கும். நாம் தமிழர் கட்சி 4 முனை போட்டியாக இருக்கும்போது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அதிமுக, பாமக, நாம் தமிழர் அப்படிங்கிற 3 கட்சிகளுக்கும் வந்து பிரிகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். இப்போ இதுல ஒரு இடத்த கட் பண்ணது மூலமா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நாம் தமிழருக்கு போறதை தாண்டி பெருமளவிலான வாக்குகள் வந்து பாமகவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த தேர்தல்களினுடைய ட்ரெண்டுகளை பார்க்கும்போது 2021, 2024 இந்த இரண்டு பொது தேர்தல்களில் பார்க்கும்போது பாமகவினுடைய வாக்கு வங்கியை அதிமுக வந்து பெரிய அளவில் வந்து சரிச்சிருக்கு. பாமகவினுடைய வாக்கு வங்கி பெரிய அளவில் அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கிறத வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. 10.5% இடஒதுக்கீடை வந்து இதுக்கான ஒரு காரணமாக சொல்கிறாங்க. 10.5% இடஒதுக்கீடை எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததுனால வட மாவட்டங்களில் பாமகவினுடைய வாக்குகள், பாமகவுக்கு பாரம்பரியமாக விழுகிற வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு பெருமளவில் போயிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்படுது. அந்த விஷயத்தை வந்து இப்போ தவிர்த்து அதிமுக களத்தில் இல்லாததுனால வன்னியர் சமூக வாக்குகள் வந்து பாமகவுக்கே போகிறத வந்து உறுதிப்படுத்தலாம். இது பாமகவுக்கு இப்படி ஒரு ஃபேவரை பண்ணி கொடுக்கறது மூலமாக பாமகவை வந்து அதிமுக நெருங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயமும் வந்து சொல்லப்படுது. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வச்சு அதிமுக பாமக கூட்டணி உருவாகலாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் வந்து இருந்தது. விக்கிரவாண்டியில் வந்து அதிமுகவுக்கும் செல்வாக்கு இருக்குது, பாமகவுக்கும் செல்வாக்கு இருக்குது. ஸோ இந்த இரண்டு செல்வாக்கும் சேரும்போது திமுகவுக்கு வந்து ஒரு கடுமையான போட்டியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டு அதிமுக பாமக கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்பட்டது. ஆனால் பாமக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தொடர்றதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக விக்கிரவாண்டியில் போட்டியிடுறதாகவும் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிச்சதுனால அந்த வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் தான் வந்து பாமகவுக்கு ஒரு ஃபேவரை உருவாக்கி கொடுக்குற மாதிரி எதிர்காலத்தில் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு பாமகவை அதிமுக கூட்டணி பக்கம் இழுக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சாதகமும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தலை இடைத்தேர்தலை புறக்கணிச்சது மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற சாதகங்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு இதனால் இருக்கிற பாதகங்கள் என்னென்னு பார்த்தோம்னா இதை விட வந்து அதெல்லாம் வந்து அதிகம். முதல்ல வந்து இன்னொரு தோல்வியை தவிர்க்கிறதுக்காக, இன்னொரு தோல்வி அடைஞ்சால் தொண்டர்கள் வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் களத்தை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ஒரு அரசியல் கட்சிக்கு சரியான ஒன்றா வந்து இருக்காது. அது எப்படின்னா களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத வந்து ஒத்துக்கிட்ட மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். அதிமுக இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணதே இல்லையா அப்படின்னா பண்ணியிருக்காங்க. அதையே வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய அறிக்கையில் வந்து சுட்டிக்காட்டியிருக்கார். 2009 மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு, இதே மாதிரி மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு 5 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடந்தது. பர்கூர், இளையான்குடி, தொண்டாமுத்தூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வந்து இடைத்தேர்தல் நடந்தது. அந்த 5 தொகுதி இடைத்தேர்தலையுமே வந்து அதிமுக புறக்கணிச்சது. அப்போ வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதா இருந்து அதை வந்து புறக்கணிச்சிருந்தாங்க. இது எதுக்கு பிறகான புறக்கணிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 2009 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் பெருவாரியான இடங்களை வெற்றி பெற்றிருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்த அதிமுகவினுடைய கூட்டணியும் கணிசமான இடங்களை வந்து வெற்றி பெற்றிருந்தது. முந்தைய மக்களவைத் தேர்தலை கம்பேர் பண்ணும்போது 2004 மக்களவைத் தேர்தலில் 0 அப்படிங்கிற இடத்துல இருந்து அதிமுகவுக்கே வந்து தனியாக 9 எம்பிக்கள் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. கூட்டணி கட்சிகளில் 3 எம்பிக்கள்னு சேர்த்து மொத்தம் வந்து 12 எம்பிக்கள் 12 இடங்களில் வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தது. அந்த ஒரு கணிசமான வெற்றிக்கு பிறகு ஜெயலலிதா வந்து தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அதிமுக சந்தித்த எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து மொத்த வெளியீட்டு பலன்னு பார்க்கும்போது அதிமுகவுக்கு தோல்வி அப்படிங்கிற எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. அது 2019 மக்களவைத் தேர்தலில் தொடங்கி அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 50% அதிகமான இடங்களில் வந்து திமுக வெற்றி பெற்றிருந்தது. தமிழ்நாட்டினுடைய வரலாறை வந்து 1996க்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா உள்ளாட்சி தேர்தலில் ஆளும் கட்சியை விட எதிர்கட்சி அதிக இடங்களில் ஜெயிச்சது வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் வந்து முதல் வரிசைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு தொடர் தோல்வியை சந்திச்சுட்டே வந்திருக்கார். அப்படியான ஒரு சூழல்ல தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறது இன்னும் வந்து அதிமுகவில் அவருடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்குறதுக்கு நாலா பக்கமும் வந்து ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. அவர் என்னதான் வந்து 2019 தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சாலும் அது வந்து இன்னும் கேள்விக்குரியதாக தான் இருக்குது. ஒரு 22 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டு எடுத்த வாக்குகளுக்கும் 35 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டு எடுத்த வாக்குகளுக்கும் வந்து 1% வித்தியாசம் தான் இருக்குது. 2019 வந்து 22 இடங்களில் வந்து இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டது, அதில் எடுத்த வாக்குகளை விட 2024 35 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டு அதை விட 1% அதிக வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதே வந்து வாக்கு சதவீத உயர்வு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து வெளியில போய் அது மூலமா வந்து அதிமுகவுக்கு ரொம்ப பெரிய சேதாரத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. தென் மாவட்டங்களில் இவங்களாலலாம் வந்து அதிக சேதாரங்கள் அதிமுகவுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத அவங்க வந்து தேர்தல் முடிவுகளில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தென் மாவட்டங்களில் வந்து 5 தொகுதிகளில் வந்து அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. சில தொகுதிகளில் வந்து 3வது இடம், ஒரு தொகுதியில் வந்து 4வது இடத்துக்கு போயிருக்காங்க. இப்படியான ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்கிறதா கருதப்படுற வட மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களுக்கு அடுத்து வட மாவட்டங்கள்லையும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான செல்வாக்கு வந்து இருக்குது. இன்னும் வந்து சி வி சண்முகம் மாதிரியான ஆட்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறது அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. அங்கே வந்து ஒரு இடைத்தேர்தலை இவர் புறக்கணிச்சது வந்து தொண்டர்களுக்கு இவர் மேலே வந்து ஒரு நம்பிக்கையின்மையை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தேர்தல் களத்துக்கே கூட போகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லலாம். இதற்கு அடுத்ததாக வந்து ஆளும் கட்சி எல்லா விதமான விஷயங்களையும் வந்து பயன்படுத்துவாங்க இடைத்தேர்தலுக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் மேலே உள்ள விமர்சனமாக கூட மாறலாம். குறிப்பாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 கட்சிகளும் சேர்ந்து இடைத்தேர்தல் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை இங்கே உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த விஷயம் வந்து அந்த விமர்சனம் வந்து இன்னும் வந்து கூர்மைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2019 மக்களவைத் தேர்தலுக்கு பின்னாடி விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதில் வந்து எதிர்கட்சி வந்து போட்டியிட்டது. ஆனால் வந்து அவங்க வந்து களத்தை புறக்கணிக்கல. ஏன்னா அப்பவும் திமுகவுக்கு தெரியும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் இடைத்தேர்தல் அப்படின்னா. அவங்க போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. அது வந்து தொண்டர்களுக்கு பெரிய அளவிலான ஒரு நம்பிக்கை கொடுத்தது. இப்போ ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பயந்து போற மாதிரியான ஒரு விஷயம். எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டார், ஒரு தோல்வி பயம் அவருக்கு இருக்கு. இன்னும் வந்து தோத்துருவோம் அப்படிங்கிறத தாண்டி 3வது இடத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வந்து முன்வைக்கப்படுது. இதெல்லாம் வந்து அவருடைய தலைமை பண்பையும் அவருடைய ஆளுமை திறனையும் வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான விஷயங்களா இருக்கும். அதே மாதிரி 2009 உதாரணத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ சொல்லியிருக்கார். அந்த 5 தொகுதி இடைத்தேர்தலில் வந்து அதிமுக புறக்கணிச்சதை சொல்லியிருக்கார். அந்த 5 தொகுதிகள் இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிச்சதுனால என்ன நடந்தது அப்படின்னா, அந்த 5 தொகுதிகள்லையுமே வந்து திமுக கூட்டணிக்கு அடுத்த இடத்துல வந்து தேமுதிக வந்திருந்தது. தேமுதிகவை ஒரு வலிமையான அரசியல் சக்தியை அங்கீகரிக்க வேண்டிய தேவை வந்து அதிமுகவுக்கு ஏற்பட்டது. 2011 வந்து தேமுதிக கூட்டணிக்கு வந்தப்போ நிறைய நிபந்தனைகளை வந்து தேமுதிக முன் வச்சது. 41 இடங்கள்னு வந்து ஜெயலலிதா வந்து அது வரைக்கும் அவ்வளோ பெரிய இடங்களை யாருக்கும் கொடுத்ததில்லை. ஒரு பெரிய கூட்டணி அமைக்கும் போது அவ்வளோ பெரிய இடங்களை வந்து கொடுக்க வேண்டிய தேவை வந்து ஜெயலலிதாவுக்கு இருந்தது. 2006 to 2011 வரைக்குமான திமுக ஆட்சிக்கு மக்கள் மேலே இருந்த அதிருப்தியே வந்து அதிமுகவை வெற்றி பெற வச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஒரு எதிர்கட்சி அதிமுகவை தவிர்த்து இன்னொரு கட்சியும் வந்து பலமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு அங்கீகரிக்க வேண்டிய தேவையை வந்து அந்த 5 தொகுதி இடைத்தேர்தல்களை அதிமுக புறக்கணிச்சது வந்து உருவாக்குச்சு. அதே மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ பாமகவுக்கு உருவாகலாம். பாமக இதில் வந்து அதிக வாக்குகளை வாங்கினாங்கன்னா இதை வச்சே வந்து அவங்க 2026க்கு அவங்களுடைய டிமாண்டுகளை வந்து ரொம்ப ஹை லெவலில் வந்து செட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு வாய்ப்பையும் வந்து எடப்பாடி பழனிசாமி உருவாக்கியிருக்கார். இந்த தேர்தலை புறக்கணிச்சது மூலமாக பாமகவுக்கு ஒரு ஃபேவர் பண்ணுறது கூட்டணிக்கான ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னாலும் அதுவே வந்து அந்த சாதகத்திலே வந்து இன்னொரு பாதகமும் வந்து இவருக்கு இருக்கிறது வந்து மறுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த அறிவிப்புக்கு அதிமுக எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, அதிமுக தொண்டர்கள் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.